சேலம் மாவட்டம் கருப்பூர் பகுதியில் டால்மியா போரற்ற அருகே நூற்றி பத்து ஏக்கர் பரப்பளவில் ஜவுளி பூங்கா அமைப்பதற்கான பணிகள் வேகமாக நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் ஜவுளி பூங்கா என்ற பெயரில் ஐம்பத்தி ஐந்து சாயப்பட்டறைகள் திறக்கப்படுவதாக கூறி அதற்கான பூஜைகள் இன்று நடத்தப்பட உள்ளன. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் தங்களது வீடுகள் மற்றும் கடைகளில் கருப்பு கொடிகள் கட்டி எதிர்ப்பு தெரிவித்தனர். தகவல் அறிந்த கருப்பூர் காவல்துறை மற்றும் வருவாய்த்துறையினர் மக்களிடம் பேசி கருப்பு கொடிகள் மற்றும் பேனர்களை அகற்றினர். சேலம் மாவட்டம் கருப்பூர் பகுதியில் டால்மியா போரற்ற அருகே நூற்றி பத்து ஏக்கர்.